இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நம்பிக்கையிருக்குமட்டும் உன் மகனை சிட்சை செய், ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே என்று சொல்லி வாசிக்கிறோம். உன் மகனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகன் என்று சொல்வதனாலே மகளை குறிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியத்தையும் செய்யக்கூடாத காரியத்தையும் இந்த வசனத்திலே தேவன் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமாம்? நம்முடைய பிள்ளைகளை சிட்சை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்துவிடக்கூடாதாம்? அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே என்று சொல்கிறார். பிள்ளைகளை கொலை செய்ய நமக்கு உரிமை இல்லை. பிள்ளைகள் நம்முடைய சொத்து அல்ல, அது தேவனுக்கு சொந்தமானது. தேவன் நம்முடைய கையிலே அவைகளை உருவாக்கும்படியாக தான் கொடுத்திருக்கிறார். நாம் அவர்களை கர்த்தருக்கென்று உருவாக்கி பின்பதாக தேவனுக்காக அவர்கள் பயன்பட கொடுத்துவிட வேண்டும். அது நம்முடைய சொத்து அல்ல என்பதை பெற்றோர் உணர வேண்டும். அப்படியானால் அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டுமாம்? சிட்சை செய்ய வேண்டுமாம். ஆனால் ஒருவேளை அந்த பிள்ளை கீழ்ப்படிய மறுக்குமானால் அந்த பிள்ளையை நீ கொலை செய்ய யோசித்து விடாதே என்பதை சொல்கிறார். சிட்சை என்றால் என்ன என்பதை நாம் முதலாவதாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிட்சை என்று சொன்னால் தண்டனை அல்ல. சிட்சை என்பது பிள்ளைகளை சீர்படுத்துவதாகும். அவர்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற சீர்கேடான காரியங்கள், தாறுமாறுகள் எல்லாவற்றையும் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆங்கிலத்திலே டிசிப்ளின் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. டிசிப்ளின் என்று சொன்னால் கோணலானவைகளை நேர்படுத்துதல், சீராக இல்லாதவைகளை சீர்படுத்துதல் என்பதுதான் பொருளாகும். எபிரேயர் 12வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று அங்கே வாசிக்கிறோம். சிட்சையும் தண்டனையும் அங்கே ஒரே வசனத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் கடைசி நாளிலேதான் மனிதனை ஆக்கினைக்குள்ளாக, தண்டனைக்குள்ளாக தீர்க்கிறார். ஆனால் இங்கே தம்முடைய பிள்ளைகளை, ஏற்கனவே மனம் திரும்பி தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை சீர்படுத்தும்படியாக, தம்மை போல மாற்றும்படியாக அவர்களை சிட்சை செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து என்று சொல்லி வாசிக்கிறோம். என்னையும் உங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் அதே வேளையிலே நாம் முழுமையாக அவரைப் போல மாறிவிட்டோமா என்று சொன்னால் இல்லை. கோணலானவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதை சரிப்படுத்தும்படியாக சிறு சிறு தண்டனைகளின் மூலமாக தேவன் நம்மை சீர்படுத்த முற்படுகிறார். அதே போலதான் பிள்ளைகளை நாம் சிட்சிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் பாவத்தினாலே கரைப்பட்டு போனபடியினாலே மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் இருக்கிறது. பாவம் செய்ததினால் ஒரு மனிதன் பாவியாய் மாறுவதில்லை. ஆனால் பாவத்திலே நாம் பிறந்தபடியினாலே நாம் பாவம் செய்கிறவர்களாயிருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்கிறவர்களாயிருக்கிறார்கள். அதை தான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. பிள்ளையின் மனதிலே மதியினம் ஒட்டியிருக்கும் என்று சொல்லி அதை நாம் சரி செய்ய வேண்டும். பிள்ளைகளை நாம் சீர்படுத்த வேண்டும். அவருடைய மதியினங்களை நாம் மாற்ற வேண்டும். தண்டனை என்ற பிரம்பு அதை சீர்படுத்தும் என்று சொல்லி அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனத்திலே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளை பருவம் என்பது கற்றுக்கொள்ளுகிற ஒரு பருவம். ஒன்றும் அறியாத பருவமாய் இருக்கிறவர்கள் பெற்றோரின் வார்த்தையினாலே, பெற்றோரின் நடக்கையினாலே, அவர்களுடைய சிட்சைகளினாலே அவர்கள் சரியது தவறு என்பதை கற்றுக்கொள்ளுகிறார்கள். அதை தான் இந்த வசனத்திலே பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து என்று சொல்லுகிறார். 23வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே பள்ளியிலே பிள்ளைகளை அடிக்கக்கூடாது என்று சொல்லி சட்டமே வந்துவிட்டது. இன்றைக்கு அநேக பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை அடித்து வளர்ப்பதில்லை. அவர்கள் போகிற போக்கிலே போகிறார்கள். அவர்கள் விருப்பப்படி பெற்றோர் நடந்து கொள்கிறார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக பெற்றோர் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிய ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அது தேவனுடைய ஒழுங்கு அல்ல. பெரியவர்களிடத்திலிருந்து சிறியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால்தான் வேதம் சொல்லுகிறது, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் அடித்துக் கொண்டே இருப்பது அல்ல, ஆனால் தேவையான இடத்திலே நாம் அதை செய்து ஆக வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும். நம்மில் அநேகர் சொல்லுவோம், என் பெற்றோர் என்னை கண்டித்ததினால்தான் நான் இன்றைக்கு ஒழுங்கான பிள்ளையாயிருக்கிறேன், என் வாழ்க்கையிலே நான் சில காரியங்களை சாதித்திருக்கிறேன் என்று சொல்லுவோம். அது உண்மையான ஒரு காரியம். அதை தான் வேதம் சொல்லுகிறது.
பிள்ளைகளை நம்முடைய அதிகாரத்தினாலே, நம்முடைய கோபத்தினாலே அடித்து துன்பப்படுத்தக்கூடாது. ஆனால் அதே வேளையிலே அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், சீர்படுத்த வேண்டும். அதேதான் இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. இந்த காரியங்களை நாம் பிள்ளைகளின் சிறு வயதிலேயே நாம் ஆரம்பிக்க வேண்டும். வாலிபர்கள் ஆன பின்பு இந்த காரியத்தை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, அவர்களை போதனையின் மூலமாக வளர்க்க வேண்டும். நம்முடைய சொந்த வாழ்க்கையின் மாதிரியின் மூலமாக நடக்க வேண்டிய வழிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். முடிவில்தான் அவர்களுக்கு சிட்சை அவசியமாயிருக்கிறது. ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை சொல்லிக் கொடுத்தும் அவர்கள் கீழ்ப்படியாமல் போகும் பொழுது, அதே தவற்றை செய்யும் பொழுது நாம் சிட்சை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிட்சை செய் என்று சொல்லி வாசிக்கிறோம். சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கையை இழந்து போகத்தக்கதாக சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அவர்கள் ஒரு பொழுதும் கற்றுக்கொள்கிறதில்லை. கீழ்ப்படிய மறுக்கிறவர்களாக மாறுகிறார்கள். முரட்டாட்டம் உள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். சிறு வயதிலே கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் வளர்ந்திருந்தாலும் வாலிப வயதிற்கு வரும் பொழுது அவர்கள் முரட்டாட்டம் பண்ணி பிரிந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி நடக்கும் பொழுது என்ன செய்துவிடக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிட்சை செய், ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே. எல்லா பெற்றோரும் இதை செய்வதில்லை. ஆனால் சில இடங்களிலே சில பெற்றோர் தங்களுடைய கோபத்தினாலே, பிள்ளைகள் தாங்கள் சொல்வதை கேட்க மறுப்பதினாலே, பிள்ளைகள் தாங்கள் விரும்புகிற வழியிலே போக விரும்புகிறதுனாலே கோபப்பட்டு பிள்ளைகளையே கொலை செய்ய முற்படுகிறார்கள். கௌரவ கொலைகள் எத்தனையோ நடப்பதை நாம் பார்க்கிறோம். சொந்த பிள்ளைகளை கொலை செய்த பெற்றோர் உண்டு. அதை ஆண்டவர் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சாலமோன் மூலமாக அதை நமக்கு சொல்லி இருக்கிறார். நம்பிக்கை இருக்க மட்டும் உன் மகனை சிட்சை செய். நம்பிக்கை இழந்து போகிற நேரத்திலே கொலை செய்து விடலாமா? இல்லை, அதை தேவனுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவன் நம்மை விட நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். ஒரு பிள்ளை பெற்றோரின் ஒழுங்குக்கு மாறி போகும் பொழுது அவர்களுக்காக ஜெபிக்கலாம், அவர்களை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கலாம். எதை செய்துவிடக் கூடாது என்று சொன்னால் அவர்களை கொலை செய்ய நாம் முற்படக்கூடாது. காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் நம்முடைய சொந்தம் அல்ல, அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். தேவன் அவர்களை சீர்படுத்துவார். ஒரு மனிதன் கடைசி மட்டும் கீழ்ப்படியாமல் போனால் அவனுடைய மரணத்துக்கு பின்பதாக தேவன் அவனை தண்டிக்கிறவராக இருக்கிறார். ஆனால் தேவனோ நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து கடைசி மட்டும் அவனோடு கூட இடைப்படுகிறார் என்பதுதான் பொருளாக காணப்படுகிறது. பெற்றோருடைய தவறு என்னவென்று சொன்னால், சில நேரத்திலே பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய காலத்திலே அவர்களுக்கு எதையும் சொல்லிக் கொடுக்காமல் அவர்கள் நல்ல பிள்ளைகளாயிருக்கிறார்கள், கெட்டிக்கார பிள்ளைகள் என்று நினைத்து கொண்டு அவர்கள் தவறி போகும் நேரத்திலே, வழி தவறுகிற காலங்களிலே அவர்கள் மேலே கோபப்பட ஆரம்பிக்கிறார்கள். அதனால்தான் ஏற்கனவே நாம் வாசித்தபடி நீதிமொழியில் 22வது அதிகாரம் 6வது வசனத்திலே, பிள்ளையாண்டான் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து என்று சொல்கிறார். சிறு வயதிலே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களை கண்டிக்க வேண்டும், அவர்களுக்கு சிக்ஷை கொடுக்க வேண்டும். அப்பொழுது பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன? நாம் பிள்ளைகளை சரியாக நடத்தி விடுவோமானால் அவர்கள் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மார்க் 10வது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள் என்று சொல்கிறார். அநேக நேரத்திலே பெரியவர்கள் தான் பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலே வருவதற்கு, ஆண்டவருடைய வழியிலே நடப்பதற்கு தடையாக இருக்கிறாள் என்பதும் உண்மையாயிருக்கிறது. நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலத்திலே சொல்லிக் கொடாமல், அவர்களுக்கு முன்பதாக சரியான மாதிரி வாழ்க்கையை நாம் வைக்காமல் போகும் பொழுது, பிள்ளைகள் அவர்கள் தீர்மானம் எடுக்க வேண்டிய காலங்கள் வரும் பொழுது தவறி போகிறவர்களாக இருக்கிறார்கள். இங்கே தேவன் பெற்றோருக்கு கொடுக்கிற ஆலோசனை, நம்பிக்கையிருக்குமட்டும் உன் மகனை சிட்சை செய், ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்ப்போம். முக்கியமாக சிறு பிள்ளைகளை வைத்திருப்பீர்களானால் சரியான காலத்திலே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்களை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு முன்பதாக சரியான மாதிரி வாழ்க்கையை அவர்களுக்கு வாழ்ந்து காட்டுங்கள். நீங்கள் பேசுவதை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை அவர்களோடு கூட அதிகமாய் பேசும் என்பதிலே சந்தேகமில்லை. தேவைப்படுகிற இடத்திலே அவர்களுக்கு சிக்ஷையை கொடுங்கள். அதை நீங்கள் பயன்படுத்த தவறிவிட வேண்டாம். சிக்ஷை பிள்ளைகளை சீர்படுத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே வேளையிலே அவளை கொலை செய்ய உங்கள் மனதிலே எண்ணங்கள் தோன்றக்கூடாது என்பதை வேதம் தெளிவாய் எச்சரிக்கிறது. இந்த ஆலோசனைகளை நாம் மனதிலே வைத்து நம்முடைய பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்துவோம். அவர்களை தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக மாற்றுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.